வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. கடந்த மார்ச் மாதம் பிரபல நடிகர் ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜாவுக்கு வெகு விமர்சையாக திருமணம் நடந்து முடிந்தது. மேடை கலைஞராக தனது பயணத்தை தொடங்கி இன்று வெள்ளித்திரையில காமெடி நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் தமிழ் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று வருபவர் தான் நடிகர் ரோபோ சங்கர். நடிகர் ரோபோ சங்கரின் மூத்த மகள் இந்திரஜா ரோபோ சங்கரும் திரைத்துறையில் பயணித்து வருவது அனைவரும் அறிந்ததே. குறிப்பாக தளபதி விஜயின் பிகில் திரைப்படத்தில் பாண்டியம்மா என்கின்ற கதாபாத்திரத்தில் மிக நேர்த்தியாக நடித்திருந்தார். தமிழ் திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் ஒரு தெலுங்கு திரைப்படத்திலும் நடித்திருக்கும் இந்திரஜாவுக்கு அவருடைய உறவினர் கார்த்திக்குக்கும் கடந்த மார்ச் மாதம் கோலாகலமாக திருமணம் நடைபெற்று முடிந்தது. இந்த நிலையில இந்த ஜோடி தாங்கள் விரைவில் அப்பா அம்மாவாக ஆகப் போவதை அண்மையில் அறிவித்துள்ளனர். கர்ப்பமாக இருப்பதால் தனது சொந்த ஊருக்கு செல்ல உள்ள நடிகை இந்திரஜா ரோபோ சங்கர் தானும் தனது கணவர் கார்த்தியும் பங்கேற்று வந்த மிஸ்டர் அண்ட் மிசஸ் சின்னத்திரை என்ற நிகழ்ச்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளனர். இன்று மாலை அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறும் எபிசோடும் ஒளிபரப்பானது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் விஜய் டிவி இந்திரஜா கார்த்திக்கு வளைகாப்பு சடங்கு செய்து அசத்தியுள்ளது. அந்த போட்டோக்கள் இப்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. யாரெல்லாம் அந்த போட்டோ ஷூட் பார்த்தீங்க? சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.